வாங்க உமா, ரொம்ப நாளாகுது லைவுக்கு வந்து வாங்க. ஹாய், எப்படி இருக்கு உமா? பரவாயில்லையா? உடம்புலாம் கால் வலியெல்லாம் எப்படி இருக்கு? லைக் போட்டீங்க, thank you. சாப்பிட்டாச்சா? பரவாயில்லையா? ம், சரி சரி, ஓகே ஓகே. எப்படி போகுது பிஸ்னஸ்லாம்? நானா சாப்பிட்டேன், சாப்பிட்டேன்ப்பா. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் சரி கொஞ்ச நேரம் லைவ் போடுவோமே அப்படிங்காக போட்டேன். யாருமே வரல. நல்லா போகுது, சூப்பர். அப்படியா? ஸ்டேட்டஸ்லேயே போகிறது இல்லை போல யாரா. சரி ஓகே அப்படின்னு. ம். அண்ணனுக்கு பரவாயில்லையா உடம்பு? ஒர்க்குக்கு போறார்ல, போனா தானே நம்ம பொழப்பெல்லாம் ஓடும் இல்லை. Hi, welcome to Sopiya channel. Soundarya அக்கா வாங்க, தங்கம் வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாம்மா? டீ சாப்பிட்ற டைம் இல்லை, நான் கேட்குறேன் உங்களை. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கேம்மா, சாப்பிட்டேன். நீங்களா இருக்கும் போது எனக்கு என்ன கவலை? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். டீ குடிக்கணும். எஸ், நான் டீ குடிச்சிட்டு தான் வந்து லைவே போட்டேன்.
எத்தனை பேர்? எயிட் மெம்பர்ஸ் இருக்கீங்க. வாங்க, welcome to Sophie channel. நியூவாக வரவங்களா தான் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் போடுங்க, வீடியோஸ்லாம் பாருங்க, ஷேர் பண்ணுங்க, நல்ல கமெண்ட்ஸாக போடுங்க. ஓகேவா? என்ன சாப்பிட்டீங்க சௌந்தர்யா? சாப்பிட்டீங்களா இல்லையா? அக்கா கிட்ட பொய் சொல்லக்கூடாது. எவ்வளோ நேரம் மொபைல் நான் கையில் பிடிச்சிட்டு இருக்கேன்ப்பா. எனக்கு எப்படியாச்சும் ஒரு ஸ்டாண்ட் வாங்குற மாதிரி ஒரு வழியை பண்ணேன். கீழே வச்சா நெட்வொர்க் வரமாட்டேங்குது. இதே எவ்வளோ நேரம் இப்படியே நான் பிடிச்சிட்டு இருப்பேன்னு எனக்குமே தெரியல. ஹாய் சின்னசாமி, வாங்க. ராஜேந்திரன் சின்னசாமி கரெக்டா?